நெக்ஸ்ட் ஜென் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் ஆகஸ்ட் மாத ராசி பலன் தான் சொல்ல போகிறோம். பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான ஆகஸ்ட் மாத ராசி. அந்த கிரக நிலைகள் எங்கே இருக்குது அதை வச்சு ஒரு ராசிக்குமே சொல்ல போகிறோம். விசேஷமான பலன்கள் சொல்ல போகிறோம், பரிகாரங்கள் சொல்ல போகிறோம், உங்களுக்கு என்ன நடக்க போகுதுன்றதை சொல்ல போகிறோம், முக்கியமான நிகழ்வுகள் என்னன்றது சொல்ல போகிறோம். அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு இதை இப்போ இதன்படி நீங்கள் நடந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல பலன்கள் தான் உங்களுக்கு கிடைக்க போகுது. கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு உண்டான இந்த ஆகஸ்ட் மாத பலன் தான் சொல்ல போகிறேன். பெரும்பாலுமே கன்னிராசிக்காரங்க தன் வாயால் தானே கெடுவார். உங்கள் வாய் தான் உங்களுக்கு. அப்போ என்ன பண்ணணும்? எங்கே பேசணுமோ அங்கே பேசணும், எங்கே பேசக்கூடாதோ அங்கே பேசக்கூடாது. அவ்வளோதான் விஷயம். இப்படி தான் நீங்கள் நட வாழ்க்கையில் நடந்து வரணும். அது இல்லாமல் டாம்பிகமாக இருக்கக்கூடாது, எல்லாம் நமக்கு தெரியும்னு இருக்கக்கூடாது. வணங்க வேண்டிய இடத்துல வணங்கணும், துணிஞ்சு நிற்கிற இடத்துல துணிஞ்சு நிற்கணும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரணும். உங்களுக்கும் சில சில குணங்கள் மாறி மாறி மாறிக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு பெரும்பாலும் நல்லா உங்கள் வாழ்க்கையில் கவனித்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய தொடர்பு ஏற்பட்டிருக்கும். பிரபலமான தொடர்பு, பெரிய மனித தொடர்பு எல்லாமே ஏற்பட்டிருக்கும். அதெல்லாம் நீங்கள் பயன்படுத்தியிருக்க மாட்டீங்க. இது உண்மையான விஷயம். பெரும்பாலும் கன்னிராசிக்காரங்களாம் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா இருந்துமே அவங்க தான் நல்ல நிலைமைக்கு வந்திருப்பாங்க. அப்பாவால் எந்த ஒரு விஷயமும் நடக்காது, அவரால் எந்த பலனுமே இருக்காது. அப்போ என்ன பண்ணியிருக்கணும் நீங்கள்? தாய் தாயை பா தாய் மூலிமா இருந்து தாயின்படி நடந்து அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வேண்டிங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். இது பொதுவான பலனாக சொல்லப்பட்டிருக்கு கன்னிராசிக்காரங்களுக்கு. இந்த ஆகஸ்ட் மாத கிரகங்களை பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப வறட்சியான நிலைமையாக இருக்கும். அதாவது எப்படின்னா, ஒரு வெறுமையாக இருக்கே, ஒரு விரக்தியாக இருக்கே, மனசு ரொம்ப சங்கடப்படுதே, இப்படி தான் நினைப்பீங்க. அதுக்கு அந்த கிரக நிலைகள் தான் காரணம். அப்போ என்ன பண்ணணும்? தியான மார்க்கமாக இருக்கணும், சுவாமி கும்பிடணும், வழிபடணும், விடிகாலில் எழுந்து பிரம்மமுகூர்த்தத்தில் எழுந்து தியானம் பண்ணணும், உங்களுக்கு பிடிச்ச சாமி வணங்கணும், இரவு படுக்க போகும்போது வணங்கிட்டு படுக்கணும், இது மாதிரிலாம் பண்ணணும். அப்போது அந்த நிலை மாறிடும். அடுத்ததாக பெண்கள் வழி மூலிமா லாபம் கிடைக்கும், குடும்பத்தில் நல்ல ஒரு விஷயம் நடக்கும், அடிக்கடி வெளியே போயிட்டு வருவீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க, அதெல்லாமே நடக்கும். கொடுக்குறவங்களாம் நல்லபடியாக தான் இருக்கும். இது மாதிரிலாம் வந்துட்டுருக்கும். அடுத்ததாக கடன் சுமை கொஞ்சம் அதிகரிக்கும். அப்போ என்ன பண்ணுவீங்க? கடன் வாங்கி கடன் அடைப்பீங்க. அந்த மாதிரி ஒரு காலகட்டம் தான் இப்போ வந்திருக்கு உங்களுக்கு. அப்போ கவனமாக இருக்கணும். நம்ம வாங்குறது கடன் நம்மளால் கொடுக்குமா, விரலுக்கேற்ற வீக்கம்னு சொல்கிறோம் இல்லையா, அதுபடி நடக்கணும். நம்மளால் முடியுமா முடியாதா அப்படின்னு பார்த்து தான் கடன் வாங்கணும். கடன் கிடச்சிரும், ஆனால் அது பார்த்து வாங்கணும். நம்மளால் முடியுமான்னு பார்த்து வாங்கணும். அதே மாதிரி தான் நோய் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சின்ன சின்ன விஷயம் கொஞ்சம் விழுந்துட்டீங்க, கீழே விழுந்துட்டீங்க, ஆ சின்ன காயம் தானே பரவாயில்லன்னு போகக்கூடாது. உடனே அதை பரிசோதனை பண்ணி பார்க்கணும். பெருசாக்கக்கூடாது, சின்னதை பெருசாகக்கூடாது. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தொழில், வியாபாரம் இது சம்மந்தப்பட்ட விஷயம் நல்லா தான் இருக்கும். உத்தியோகத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. கூட படுறவங்களே ஏமாற்றி விட்டுருவாங்க. வேலையை நீங்கள் வேலையை விட்ற அளவுக்கே ஒரு சூழ்நிலை வந்து சேரும். இதெல்லாம் நடக்கும். கவனமாக இருக்கணும். இருந்தாலும் எப்படியும் ஒரு விஷயம் நடந்து நல்லது வந்துடும். ஒரு மூன்றாம் தலையீடு வரும், அது மூலிமா பஞ்சாயத்து வரும், அப்போ நல்லாயிடும். அடிக்கடி பயணங்கள் ஏற்பட்டுன்னு இருக்கும். போட்டி பந்தயங்களை கலந்துக்கிட்டால் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் உங்களுக்கு. அரசு வழி ஆதரவு கிடைக்கும். சினிமா, சமூகம், அரசியல் இது மாதிரி உள்ளவங்க எல்லாமே முன்னேற்றம் அடைவாங்க. கல்வியில் நல்ல ஒரு தேர்ச்சி உண்டான அமைப்பாக இருக்க போது இந்த காலகட்டங்கள் இதெல்லாமே பண்ணலாம். எது எப்படி இருந்தாலும் நீங்கள் உங்கள் இடத்தை விட்டு வெளியே வந்துடணும். ஒரே இடத்துல இருக்கக்கூடாது. நாலு இடம் போகணும், வரணும், நாலு பேரை பார்க்கணும், இப்படி தான் செஞ்சுட்டே இருக்கணும். நீங்கள் செய்யக்கூடிய இறைப்பரிகாரங்கள் பார்க்கும்பொழுது உங்கள் ராசியாதிபதி புதன் தான். அந்த புதனுக்கு உண்டான பெருமாள் பெருமாள் வழிபாடு பண்ணிட்டு வரலாம். புதன்கிழமையில் பெருமாள் துளசி மாலை சாத்தி நெய் விளக்கு போட்டு வழிபட்டு வரணும். பெருமாளோடு மட்டும் இல்லை, ஆஞ்சநேயர், கருடன்னு சொல்லுவாங்க, கருடாழ்வார், இவங்க ரெண்டு சேர்த்து பெரிய திருவடி கருடன், சிறிய திருவடி ஆஞ்சநேயர், இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வணங்கணும். இது மாதிரி வணங்கி வந்தீங்கன்னா உங்களுக்குள்ள பிரச்சனை கண்டிப்பாக நீங்கிடும். நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மம் பார்க்கும்பொழுது பெண்கள் வழி பிரச்சனையில் தான் சில விஷயத்தில் மாட்டிப்பீங்க. ஒரு உதவி பண்ண போவீங்க, அது மூலிமா பிரச்சனை வரும். அப்போ என்ன பண்ணணும்னா ஒருத்தரை வச்சுக்கிட்டு எப்பவுமே ஒரு கொடுக்கல் வாங்கல்னா கூட ஒரு சாட்சி இருக்கணும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நீங்கள் நல்லது செய்யணும் போனாலும் கெட்டதாக பொல்லாப்பாக வரும். அப்போ நீங்கள் கவனமாக இருக்கணும். கூட ஒரு சாட்சி வச்சுட்டு பண்ணணும். அப்புறம் வந்து பெண்கள் வழியில் வந்து ரொம்ப கஷ்டப்படுறவங்க வேலை வாங்கி கொடுக்கலாம் அவங்களுக்கு. அவங்களுக்கு கல்யாணத்துக்கு பிரச்சனையாக இருக்குது, தடையாக இருக்குன்னா அதுக்கு நிவர்த்தி பண்ணி கொடுக்கலாம். சில பேருக்கு வந்து எதுவுமே வாழ்க்கையில் போராட்டமாகவே இருக்கும். அவங்கள கவுன்சிலிங் கொடுத்து அவங்கள கூட்டின்னு போய் சரி பண்ணலாம், அட்வைஸ் பண்ணலாம். அதெல்லாம் நீங்கள் நல்லா பண்ணுவீங்க. அப்போது அதெல்லாம் பண்ணிங்கனாலே உங்களுக்கு நற்பலன் தான் ஏற்படும், கெட்ட பலன் கண்டிப்பாக குறைஞ்சிரும். அவங்க சந்தோஷப்படுவாங்க இல்லையா, அவங்க வாழ்க்கை நல்லாயிடும் இல்லையா? அப்போ அவங்க உங்கள் வாழ்க்கையும் கண்டிப்பாக ஆட்டோமேட்டிக்காக நல்லாயிடும். அதுதான் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நடக்க போகுது. இதனால் எல்லாமே பெற்று நீங்கள் வாழ போகிறீங்கன்னு சொல்லி, எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நீங்கள் உங்கள் ஜாதகத்தை வச்சு பார்க்கும்பொழுது கண்டிப்பாக அந்த இருக்கக்கூடிய கிரகணங்களை வைத்து இப்போ உள்ள தசாபக்தி அது கண்டிப்பாக பார்க்கணும். ராசி பலனாலே கோச்சார பலன் சொல்லுவாங்க. அப்போ தசாபக்தி பலன் தான் கண்டிப்பாக நல்லது செய்யும். ஐம்பது பர்சன்ட் தசாபக்தி பலன் பார்க்கலாம், ஐம்பது பர்சன்ட் கோச்சார பலன் பார்க்கலாம். அப்போ அந்த வகையில் தசாபக்தி பலன்கள் கண்டிப்பாக நன்மை செய்யும். அந்தந்த கிரகங்கள் அந்தந்த தசாபக்தியில் அதனுடைய வேலையை கண்டிப்பாக செய்யும். இது தெரியாமல் தான் எல்லாரும் போயிட்டு முயற்சின்னு இருக்கோம். பொதுவான பலனை பார்த்துட்டு நடக்கலையே போலேன்னு வருத்தப்படக்கூடாது. அதனால் சுய ஜாதகத்தை நீங்கள் கண்டிப்பாக எனக்கு அனுப்பி வைத்தீர்களானால், எனக்கு ஃபோன் தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டீங்களால் கண்டிப்பாக உங்களை ஜாதகத்தை நல்லா அலசி ஆராய்ந்து நல்லா பொறுமையாக பார்த்து தான் சொல்லுவேன், அவசரப்பட மாட்டேன். உங்களுக்கு தகுந்த பரிகாரம் கண்டிப்பாக உண்டு. என்னுடைய அனுபவத்தை வச்சு உங்களுக்கு சொல்லி உங்களை அதிலேருந்து பிரச்சனைலேருந்து கண்டிப்பாக வெளியே கொண்டு வருவேன் என்று சொல்லி இதன் மூலிமா நீங்கள் பயன்பெறலாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் என்னுடைய தொடர்பு கொண்டு உங்கள் பிரச்சனை நீங்கள் தீர்த்துக்கலாம். அதனால் நீங்கள் வாழ்க வளமுடன், எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.